இன்னும் சொல்ல போனால் இந்த அலங்காரத்தை என்ன செய்வாங்கன்னா, சில ஆன்மீகத்தில் ரொம்ப முத்தி போன ஆளுக்கான்னு நினைத்து கொண்டு அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்ன செய்வாங்க, சில பிரச்சாரங்கள் பண்ண. அந்த சூஃபி சூஃபியாக்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எல்லாத்தையும் வந்து துறந்துடணும், ரொம்ப ப ஒரு பஞ்சை கோலத்தில் இருக்கணும், பிச்சைக்காரன் கோலத்திலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க, பிச்சைக்கார கோலத்தில் இருப்பாங்க. அப்படி தான் இருக்கிறது இஸ்லாத்தில் வரவேற்கத்தக்கது, இப்படிலாம் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் பார்க்குறோம். அவங்களும் கல்லா கடுமையாக கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்னா, கூல் நபி நீங்கள் சொல்லுங்கள், மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹி, அல்லாஹ்வுடைய ஜீனத்தை ஹராமாக்கணும் யார்? அல்லாஹ் வந்து ஜீனத்தை உங்களுக்கு கவர்ச்சி அலங்காரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் உள்ள அலங்கார பொருட்களை எல்லாம் அல்லாஹ் தான் உங்களுக்கு தந்திருக்கிறான். அதே மாதிரி அஹ்ரஜல் இபாதிஹி, தனது அடியார்களுக்காக அல்லாஹ் வெளிப்படுத்தி இருக்கிற அலங்காரங்களை ஹராமாக்குபவன் யார்? எவனுக்கு ஹராமாக்க முடியும்? ஓ தையிபாத்தி மினர் ரிசுகி, தூய்மையான உணவுகளை ஹராமாக்குறவன் யார் அப்படின்னு சொல்லி இந்த ஹராமாக்குற ஆட்களை கண்டிக்கிறான். அது எப்படி நீ ஹராமாக்குவான், நான் வந்து ஹலால் ஆக்கியிருக்கேன்னு அதுக்கு அர்த்தம். நான் உனக்கு ம- அடியார்களுக்காக நான் தானே தந்திருக்கிறேன். இந்த வண்ண வண்ண டிசைன்கள் இந்த அலங்காரங்கள்லாம் யார் தந்தது? நான் தந்தது தானே, அடியாருக்கு தானே தந்திருக்கிறேன். வேணாம் நான் சொல்லியிருப்பேன்ல, நான் ஹராம்னு சொல்லாத ஒன்றை நீ ஏன் ஹராமாக்குற அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மீகத்தின் பெயரால் ஆடைகளில் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு பஞ்சை பர ஒரு பிச்சைக்கார கோலத்தை காட்டுவாங்க. அது சிறந்ததுன்னு வேறு சொல்லிக்கிடுவாங்க. நீங்கள்லாம் பகட்டான வாழ்க்கை வாழ்றீங்க, நாங்கள்லாம் அப்படி கிடையாது, எல்லாத்தையும் துறந்தவர்கள்னு சொல்லிக் கொள்வாங்க. அவங்கள தான் நல்லா கண்டிக்கிறான், இது ஹராமாக்க நீ யாருறாங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? எந்த விதமான அலங்காரங்களை நீங்கள் செய்து கொண்டாலும் அது குற்றமே கிடையாது, தப்பே கிடையாது. ஒரு கடிகாரம் கட்டுறீங்க, நூறுரூவாய்க்கும் கடிகாரம் இருக்கிறது, ஒரு லட்சத்துக்கும் கூட இருக்கிறது. வசதி உள்ளவர்கள் அது மாதிரி அது ஒரு அலங்காரம். அதிகமான ரேட்டுக்கு வந்து கடிகாரத்தை கட்டினாங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு பகட்டாக இருக்குது, பெருமை வரக்கூடாது. நல்ல வசதியை தந்திருந்தாங்கன்னா கட்டிட்டு போகல, அது ஒரு அலங்காரம் தானே, நல்லா தானே உங்களுக்கு தந்திருக்கிறான். அதில் என்ன வரக்கூடாதுன்னா, இதை இதை செஞ்சதுனால் நான் மேலானவன் வந்துடக்கூடாது. நீ மட்டும் நான் மேலானவன், இந்த மாதிரி நான் வந்து உயர்ந்த ஒரு வாட்சி கட்டியிருக்கிற காரணத்தினால என்னை முதல் வருஷத்தில் உட்கார வைங்க, அதுதான் கூடாது. மற்றபடி அணிந்து கொள்ளலாமாண்டா எல்லா விதமான ஆடம்பர பொருள்களையும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம், ஹராமா இல்லாத வரைக்கும். அப்படி விஷயத்தை ஏழாவது சூறாவில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை சொல்லி காட்டுறான்.